ஒரு சில நிலைகளில் உங்களுக்கு மனசு வந்து சஞ்சலிக்கிற மாதிரி உங்கள் மனசை வந்து பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் உறவுகளாலும் குடும்ப உறுப்பினர்களாலும்.
ம் ம்
அது ஏழு அப்படின்னு சொன்னால் பார்ட்னர், கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், இந்த வர்க்கங்கள் எல்லாம் நம்ம சொல்கிறது ஏழாம் இடம்.
ஓகே.
அதே மாதிரி கணவனுடைய தாய் தந்தையர், மனைவியினுடைய தாய் தந்தையர், இந்த உறவுகளெல்லாம் உங்களுக்கு அந்த ராசியை சனி பார்க்கும் பொழுது கொஞ்சம் எதிர்துருவமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஓகே.
அடுத்தவர்களுடைய சூழ்நிலையிலிருந்து யோசித்த நீங்கள் அவங்கள வந்து ஹேட் பண்ணிருமோ, அவங்கள பாதிச்சிருமோ, அல்லது ஏன் சுகத்திற்காக நான் அந்த முடிவை எடுக்கிறது வந்து என் குழந்தையை பாதிக்குமா, என் குடும்பத்தை பாதிக்குமா, அல்லது உற்றத்தார்களை பாதிக்குமா, எங்கள் அப்பாவுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமா, அம்மாவுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுமா, அல்லது நானே என்னைய பாதிக்க வச்சுக்கிருவேனா இந்த முடிவுனாலன்னு ஒரு அசௌகரியமற்ற ஒரு மனக்குழப்பங்கள் இருந்தது கூட ஆமாம், ஆறுக்கு அதிபதி ஏழிலே கேந்திரம் பெற்று லக்னத்தையோ ராசியையோ தொடர்பு கொள்ளும் பொழுது வாடா பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி வாங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுவோமே, இப்போ என்ன இப்போ அப்படின்ற ஒரு தைரியம், அசால்ட்டான ஒரு பேச்சு, தைரியம், கம்பீரம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு இடத்துல கொடுக்கறது ப்ளஸ் பாயிண்ட்.
தெளிவு வரும். ம். தைரியம். ஓகே.